எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to be unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டிஃபிஷியலாக மழை பெய்ய வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம விசிட் பண்ண போகிறோம். இங்கே பயங்கரமான வெயில் இருக்கிறதுனால மோஸ்ட்லி யாரும் வெளியில் வரமாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இன்டோர் அவுட்டோர்னு இந்த மாதிரி ஏதாவது ஷோஸ் வச்சா மட்டும்தான் எல்லோரும் மோஸ்ட்லி வெளியே வருவாங்க. ஸோ ஆர்டிஃபிஷியலாக வந்து மழை செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு லைன் போகுது பாருங்கள் மேலே நீட் நீட் நீட்டாக. ஸோ இதில் தான் வந்து மழை பெய்யும். ஷார்ஜாவில் இருக்க ஜவாயா ஸ்ட்ரீட்டில் தான் இந்த rain ஷோ நடக்குது. ஒன் ஹவர் ஒன்ஸ் வந்து புது ஷோ போட்டுகிட்டே இருப்பாங்க. ம அதாவது மழை பெஞ்சிட்ருக்கும். ஃப்ரீ என்ட்ரி தான் நம்மளுக்கு. இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும், காஃபி ஷாப் இருக்கும். முக்கியமாக எங்களை மாதிரி யார் யாரெல்லாம் வெக்கேஷன் போகலையோ அவங்களாம் கண்டிப்பாக இந்த ஷோவை போய் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம ஊர் ஃபீல் இருக்கும். அந்த மழை பெய்கிற அந்த தண்ணி சத்தம், அந்த என்ஜாய்மெண்ட் அதெல்லாம் இருக்கும். நாங்கள் ஒரு எயிட் ஓ கிளாக் மாதிரி தான் போயிருந்தோம். ஸோ அதனால் ஒன் ஹவர் கழிச்சு தான் ஷோ அப்படின்ட்டாங்க. அதனால் கொஞ்சம் அந்த இடத்துல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு கேரி ஃபோர் இருந்துச்சு. அப்போ இந்த மழைக்கும் ஐஸ்கிரீமுக்கும் சூப்பராக இருக்குன்றதுனால ஐஸ்கிரீம்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி தான் வந்து இந்த ஷோ பார்த்துருந்தோம். ஆராத்யாலாம் பார்த்திங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட்டு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. மழை வரும்போது எப்படி இடி இடிச்சு மின்னல் வெ வெட்டி அப்படி தானே மழை பெய்யும். ஸோ அதே செட்டப்பில் இந்த rain ஷோ வந்து பண்ணியிருந்தாங்க. இடிலாம் இடிச்சுது, சைடில் மழை சோன்னு பெஞ்சுது. ஆராத்யாலாம் செம்மையாக நனைஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ஃபுல் ஸ்ட்ரீட்டையே கவர் பண்ணி அந்த இடத்த ஃபுல்லாக கவர் பண்ணி மழை பெய்கிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரீட்டையும் பார்த்திங்கன்னா rain ஸ்ட்ரீட்டுன்னு சொல்கிறாங்க. வருஷம் வருஷம் போடுவாங்கன்னு எனக்கு என்னமோ தோணுது. ஆனால் நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த ஷோவை. அவ்வளோதான், rain street vlog முடிஞ்சது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.